இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ஹெல்த்தியான side dish recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை வேர்க்கடலை வச்சு நம்ம ஒரு குருமா செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த வேர்க்கடலை குருமாக்காக நான் பச்சை வேர்க்கடலையை குக்கரில் ஒரு விசில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம உரிச்ச பிறகு ஒரு கப் போல் வந்திருக்கு. இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வேர்க்கடலை குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு 7 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் 1/4 ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சோம்பும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு நல்ல பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். இதை வந்து நான் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நறுக்குனதை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கேரட்டை வந்து 2 திருகி வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி திருகின கேரட் சேர்த்துருக்கும் பொழுது கேரட் இருக்கிறதே குருமாவில் தெரியாது, ஆனால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பச்சை வேர்க்கடலையே இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம 1/2 ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் போல் மட்டன் மசாலா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்துடலாம். ஏற்கனவே நம்ம வேர்க்கடலை வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நான் சிம்மில் வச்சு தான் வதக்கிக்கிட்டு இருக்கேன். அதனால் இது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம குருமாவுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சரில் 2 கீத்து போல் தேங்காவை சேர்த்துருக்கேன். 3 பூண்டு பல்லை உரித்து இதோட சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பச்சை வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி பச்சை மிளகாவை வந்து நான் நறுக்கி இதோட சேர்த்துருக்கேன். இந்த குருமா மசாலாவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை அரைச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஏற்கனவே வதங்கிக்கிட்டு இருக்க வேர்க்கடலையில் இந்த மசாலாவை சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. கிரேவி எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டம்ளர் போல் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு 2 நிமிஷத்துலேயே கொதிக்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு வாட்டி இதை நல்லா கலந்துடலாம்.
இப்போ குருமா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம வந்து கொத்தமல்லி தலையே இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே கொத்தமல்லி தழை சேருங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். நான் மண் பாத்திரத்தில் வச்சு செய்கிறதுனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் வந்து இது கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து கிரேவி நல்லா வந்து நம்மளுக்கு திக்காகவே கிடைக்கும். நீங்கள் நார்மலாக செய்யும்போது கொஞ்சம் இந்த அளவுக்கு திக்காகிற அளவுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய சுவையான வேர்க்கடலை குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் வந்து நம்ம சேர்த்துருக்கிறது தெரியவே தெரியாது. கேரட் சாப்பிடாதவங்க கூட இந்த குருமாவை சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த வேர்க்கடலை குருமாவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.